இஸ்ரவேலின் ஜெயபலமான தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். யெகோவா ராஃபா ஊழியத்தின் வாயிலாக நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலும் கூட நான் உங்களுக்கு ஒரு சின்ன வேதத்தில் இருக்கிற சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல நான் ஆசைப்படுகிறேன். நம்முடைய கரங்கள்ல பரிசுத்த வேதாகமம் இருக்கிறதல்லவா? தேவனுடைய வார்த்தையை கொண்ட அந்த பரிசுத்த வேதாகமம் நம்முடைய கைகள்ல இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு பரிசுத்த வேதாகமத்தை குறித்த ஒரு பயம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை அடங்கிய அந்த பரிசுத்த வேதாகமத்தை குறித்து யாருக்கும் ஒரு பயமே என்பதல்ல. அதை மிகவும் வேறு விதமாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கிறிஸ்தவர்களுடைய கரங்கள்ல பரிசுத்த வேதாகமம் கரங்கள்ல இருக்கிறது என்றால் அது எப்படி வந்தது என்று உங்களுக்கு தெரியுமா? எவ்வளவு பாடுகள் பட்டு அந்த பரிசுத்த வேதாகமம் நம்முடைய கைகள்ல வந்திருக்கிறது என்று தெரியுமா? எத்தனை மனிதர்களுடைய தன்னலமற்ற தன்மையோடு இந்த பரிசுத்த வேதாகமம் நம்முடைய கைகள்ல வந்திருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த பரிசுத்த வேதாகமத்துல முன்பு ஆதியாகமம், யாத்ராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் இந்த ஐந்து ஆகமங்கள் தான் இருந்தது. முன் பழைய ஏற்பாட்டிலே முன்பு காலங்கள்ல இந்த ஐந்து ஆகமங்கள் தான் பழைய ஏற்பாட்டிலே இந்த ஐந்து ஆகமங்கள் தான் முதலாவது இருந்தது. இதையெல்லாம் எழுதுவதற்கு முன்பு முன்பெல்லாம் இப்பொழுது இருப்பதை போல ஒரு கைப்பிரதி எடுப்பது அல்லது ஒரு ஜெராக்ஸ் எடுப்பது அல்லது பிரிண்டிங் எடுப்பது என்கின்ற சூழல் அந்த நாட்கள்ல கிடையாது. அதனால என்ன செய்வாங்கன்னா, இந்த ஐந்து ஆகமங்களை எழுதுவதற்கென்று சில நபர்கள் இருந்தாங்க. அவர்கள்தான் இப்பொழுது நம்ம புதிய ஏற்பாட்டிலே பார்க்கிற வேத பாரகர்கள். இவர்கள் பரிசுத்த வேதாகமத்தை கைகளினாலே அவர்கள் எழுதினார்கள். இப்படி எழுதப்படுகிற பரிசுத்த வேதாகமம் குகை குகைகளிலும் மலையினுடைய குகைகளிலும் பல மறைமுகமாக இருக்கிற சில இடங்கள்ல அவர்கள் வைத்து விட்டு வருவார்கள். தேவ பிள்ளைகளே, ஒரு சின்ன பிழை ஏற்பட்டாலும் பரிசுத்த அந்த பரிசுத்த வேதாகமத்தில ஒரு புள்ளி வைக்க வேண்டிய இடத்தில் புள்ளி இல்லை என்றாலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அவர்கள் திரும்ப முதலாவது ஆதியாகமத்திலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். அப்படிப்பட்ட சூழலில் இந்த பரிசுத்த வேதாகமம் இருந்தது. திடீரென்று தேசத்திலே ஒரு யுத்தங்கள் ஏற்பட்டால் அவர்கள் என்ன பண்ணுவார்கள் என்றால், முதலாவதாக இந்த பரிசுத்த வேதாகமம் எழுதப்பட்ட கைப்பிரதி எடுக்கப்பட்ட இந்த நூல்களை எல்லாம் கொண்டு போய் மலை குகைகள்ல ஒளித்து வைத்து வந்து விடுவார்கள். ஏனென்றால் இவர்களிடம் போர் தொடுக்க வருகிறவர்கள், இவர்கள் இவர்களை அழிக்க வேண்டும் என்று வருகிறவர்கள் முதலாவதாக எதை அழிப்பார்கள் என்றால், இந்த பரிசுத்த வேதாகமம் எழுதப்பட்டிருக்கிற கைப்பிரதிகளை சுட்டரித்து அக்னியினால் சுட்டரித்து விடுவார்கள். ஆனால் அந்த ஜனங்கள் அந்த நாட்கள்ல இருந்தவர்கள் தன்னுடைய நிலங்கள் போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய வயல்வெளிகள் எரிந்து போனாலும் பரவாயில்லை, என்னுடைய பிள்ளைகள் மனைவிகள் அவர்கள் அவர்கள் அழிந்து போனாலும் பரவாயில்லை, ஆனால் கர்த்தருடைய வேதம் ஒரு நாளும் அழிந்து போகக்கூடாது. கர்த்தருடைய வேதம் ஒரு நாளும் அந்நியருடைய கைகள்ல போய்விடக்கூடாது. கர்த்தருடைய வேதம் ஒரு நாளும் சுட்டரிக்கப்படக்கூடாது என்று அவர்கள் மலை குகைகள்ல கொண்டு போய் அல்லது மறைவான இடங்கள்ல கொண்டு போய் முதலாவது அந்த பரிசுத்த வேதாகமத்தை ஒளித்து வைத்து வந்தார்கள். இன்றைக்கு நம் கரங்கள்ல இருக்கிற பரிசுத்த வேதாகமத்தை நாம் எப்படி கையாளுகிறோம்? பரிசுத்தமாய் கையாளுகிறோமா? அது எப்படிப்பட்ட வார்த்தைகளை எழுதி தேவனுடைய கரங்கள்ல கொடுத்திருக்கிறார்? அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. கை கால்கள்ல மிதிபடுற மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடாது. கீழே பரிசுத்த வேதாகமத்தை கீழே வைக்கக்கூடாது. அதை மிகவும் நல்ல ஒரு தெளிவான இடங்கள்ல வைங்க. அந்த பரிசுத்த வேதாகமத்தை நல்ல முறையில கையாளுங்க. கை கால்கள் கால்கள் பட்டு சில நேரங்கள்ல ப-, பட்டு போனா கூட நம்ம அதை ரொம்ப பெருசா எடுக்கிறது இல்ல. கர்த்தருடைய வார்த்தை ஒரு நாள் நம்முடைய கால்கள் படக்கூடாது. மிகவும் நேர்த்தியாய் பரிசுத்த வேதாகமத்தை நம்ம கையாள வேண்டும். ஒரு பரிசுத்த வார்த்தைகளை எழுதி தேவன் நம்முடைய கரங்கள்ல கொடுத்திருக்கிறார். அதை நீங்கள் பரிசுத்தமாய் கையாளும் போது கர்த்தர் உங்களை ஆ-, மென்மேலும் ஆசீர்வதித்து உயர்த்துவார். அந்த வார்த்தையின் பிரகாரமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.